Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். மீனம். மீன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சுக்கிரனோட பெயர்ச்சி யாருக்கு நல்லதோ இல்லையோ, ஈவன் ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் நடக்காத ஒரு நல்ல பலன் இந்த சுக்கிரன் உச்சமானதுனால மீன ராசிக்கு நடக்க போகுது. எப்படி இது ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிரன், துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன், அவங்களுக்கெல்லாம் நடக்காத நல்லது எப்படி மீன ராசிக்கு போய் நடக்கும்? மீன ராசிக்கு சுக்கிரன் ஒரு ஆகாத கிரகம், 8ஆம் அதிபதியாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் மீன ராசியில தான் உச்சமடைகிறார். ஏற்கனவே ராகு மீன ராசியில அமர்ந்து அந்த ராசியை ஒரு இருள் படுத்தி இருந்தார். மீன ராசியவே ஒரு இருளான ஒரு ராசியா ஆக்கியிருந்தார். அதாவது உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய மனசும் அவ்வளவா நல்லா இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. மனக்குழப்பங்கள், மனதுல ஏகப்பட்ட சங்கடங்கள் உங்களுக்கு. எதையும் ஒரு தெளிவா முடிவெடுக்க முடியல, முடிவெடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை உங்களுக்கு. அதையெல்லாம் போக்குகின்ற விதமா உச்ச சுக்கிரன் உங்களுடைய ராசியில அமர போறார். ஒரு இருட்டான வீட்டுல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லைட், ஒரு 100 வாட்ஸ் லைட் போட்டா எப்படி இருக்குமோ அப்படி ஆக போகுது உங்களுடைய ராசி. ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் எப்படின்னா, சுக்கிரன் ராகுவோட சேர போறார். அவங்களுடைய ராசி அதிபதி ராகுவோட சேர போறார். அது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல பலனை கொடுக்காது. ஆனா மீனத்து வீட்டுல சுக்கிரன் ஒளியேற்றுறதுனால மீனத்துக்கு தான் அதிக நன்மை இந்த சுக்கிர பெயர்ச்சியால.
சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கார், குருவோட வீட்டுல சுக்கிரன் இருக்கார். இதுவும் ஒரு நல்ல பலன். அதாவது 1, 3ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை அடையிறதுனால மீனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியில தான் முடியும். உங்களுக்கு தேவையான இடத்துல உதவிகள் கிடைக்கும். சகாயஸ்தானம் 3ஆம் இடம் இல்லையா? அந்த இடத்தோட பரிவர்த்தனை பண்ணியிருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு நிறைய உதவிகளை கொடுப்பார். மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். மற்றவர்களுக்கு நீங்க உதவக்கூடிய ஒரு நல்ல நிலைமையிலையும் உங்களை வச்சிருப்பார். உங்களுடைய மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மனசுல இருந்து எல்லா குழப்பங்களும் நீங்கி மனசு ஒரு தெளிவான மனநிலைக்கு வரும். உங்களுடைய மனசு உற்சாகமாகி ஒரு சிறகடிச்சு பறக்கிற பறவை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய 7ஆம் இடத்தையும் சுக்கிரன், உச்ச சுக்கிரன் பார்க்கறது உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு அமைப்பு. 7ஆம் இடம் உங்களுக்கு அதிக சுபத்துவமாகுது இந்த மாதம். 7ஆம் இடத்தை குருவும் பார்க்கறார், 7ஆம் இடத்தை சுக்கிரனும் பார்க்கறார். அதனால கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. சொந்த பந்தங்கள் எல்லார் கூடயும் ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பும் மீனராசிக்கு இருக்கு. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும் உங்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப விரய சனியும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. விரய சனியால உங்களுக்கு ஏகப்பட்ட விரயங்கள் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனாலையும் உங்களுக்கு பல மன உளைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். அதுக்கெல்லாமே தீர்வு காணுகின்ற ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கு. பணவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லபடியாவே வரும். ஏன்னா மனசு உற்சாகமா இருக்கணும்னா பணவரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இருந்தாதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ நிலவிட்டு இருக்கு. அதனால பணவரவும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையுமா? ராகு கேது 1, 7ஆம் இடத்துல இருக்கு. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கு. இப்போ இந்த மாதம் திருமண முயற்சிக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சூழலை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு மாதமா இருக்கும் இந்த பிப்ரவரி மாதம். அதனால மீனராசிக்காரர்கள் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க இப்போ அந்த முயற்சியை கையில எடுத்தீங்கன்னா திருமணம் கைகூடி வர ஒரு அற்புதமான சூழ்நிலை, உங்களுக்கு பிடித்த வரன், நல்ல வரன், ஒரு அந்தஸ்துள்ள வரன், இதெல்லாம் அமையக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்போ இருக்கு. அதனால மீனராசிக்காரர்கள் திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம். குரு 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய தொழில்ல நல்ல லாபமும் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வயதுக்கேற்ப உங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கணுமோ அந்த பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். இது வரைக்கும் ராகு உங்களுடைய ராசியில இருந்ததுனால, ஏன்னா ராசி அதிபதி ராசியும் நல்ல ஒளி பொருந்தி இருந்தாதான் எல்லா கிரகங்களும் கொடுக்க வேண்டிய பலன்களை நாம முழுமையா அடைய முடியும். இவ்வளோ நாளா ராகு வந்து உங்களுடைய ராசியில இருந்ததுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் கைக்கு கிடைச்சும் உங்களால அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இப்போ உங்களுடைய ராசியில சுக்கிரன் வந்ததுனால உங்களுடைய பாக்கியம், உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியங்களை யாராலையும் தடுக்க முடியாது. மீனராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த மாதத்திலிருந்து ஒரு 5 மாதத்திற்கு சுக்கிரன் அதே உங்களுடைய ராசியிலேயே இருக்க போறதுனால மீனராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலங்களுமே நல்லாவே இருக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்துல இருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலும் இந்த சுக்கிரனோட இருப்பு மீனராசிக்காரர்களை காப்பாற்றும் ஒரு கேடயமாகவே இருக்கும். அவ்வளோ பெரிய கஷ்டங்களை ஜென்மச்சனி ஆரம்பிச்சதும் உங்களுக்கு சனி கொடுத்துட மாட்டார். குருவோட வீட்டுல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போற சனி உங்களுக்கு கஷ்டங்களை குறைவாக தான் கொடுப்பார். கஷ்டங்களை கொடுக்கறதுக்கும் யோசனை தான் பண்ணுவார். அதனால மீனராசிக்காரர்கள் இயல்பாகவே இருக்கலாம். மீனராசி இளைஞர்களுக்கு காதல் தோன்றும் ஒரு நல்ல காலமா இந்த காலம் இருக்கு. ஏன்னா காதலுக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாகி அமர்ற ஒரு வீடு வந்து மீனராசி. அந்த காதல் அனுபவத்தை சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். ஆனா இப்போ இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு பருவம். ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஜென்மச்சனி வரப்போகுது. ஜென்மச்சனியில ஒரு உறவு ஏற்படும் போது, இந்த மாதிரி காதல் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படும் போது அது தோல்வியில தான் முடியும் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனியோட ஒரு விதியா இருக்கு. அதனால நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இந்த காதல் வலையில எல்லாம் விழாம உங்களுடைய மனதை கட்டுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்ததா உங்களுக்கு அது வந்து தேவையில்லாத மன உளைச்சலை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஜென்ம சனியில அறிமுகமாகிற ஒருவர் வந்து நீடிச்சு உங்களுடைய வாழ்க்கையில இருக்க மாட்டாங்க. ஒரு காதலை கொடுத்து அதன் மூலம் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துற ஒரு அமைப்பும் இருக்கும் ஜென்ம சனியில. அதனால இளைஞர்கள் ரொம்ப இதுல கவனமா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில பல தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இப்ப இல்லைன்னா கூட ஜென்மச்சனியில ஏற்படும். அதனால இப்ப இருந்தே மாணவர்கள் வந்து படிப்புல ரொம்ப ரொம்ப கவனமா ஈடுபடுறது நல்லது. வேற எந்த அனாவசியமான எந்த விஷயத்துலையும் ஈடுபடாம ஒன்லி படிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல மட்டும் இருந்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் நீங்க தவிர்த்துக்கலாம். பொதுவா சொல்லணும்னா மீனராசிக்கு கடந்த மாதங்களை விட இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாதமா இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.